வணக்கம். Muthal Seithi-க்காக நித்யா. தைப்பூசத்தை முன்னிட்டு பூக்கள் விலை கிடுகிடு உயர்வு. தை பிறந்தால் போதும் விசேஷங்களுக்கு பஞ்சமே இருக்காது. அதிலும் தைப்பூச திருவிழா பற்றி சொல்லி மாளாது. விழாக்களுக்கு எப்படி முக்கியத்துவமோ அதற்கு சரிசமமாகவே விழாக்களில் பயன்படுத்தப்படும் பூக்களுக்கும் நம் மக்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்நிலையில் பூக்களின் விலையும் விண்ணை தொடும் அளவிற்கு உயரும் என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் தற்போது பூக்களின் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்தும் தென்காசி மாவட்டத்தில் மாராந்தை, ஆலங்குளம், சங்கரன் கோவில் ஆகிய பகுதிகளிலிருந்தும் பூக்களை அதிகமாக விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். தற்போது பனிக்காலம் என்பதால் மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ வரத்து குறைவாகவே காணப்படுகிறது. இந்நிலையில் நாளை தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுவதையொட்டி பூக்களின் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ மல்லிகைப்பூ மூவாயிரம் ரூபாய்க்கும் பிச்சிப்பூ ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பன்னீர் ரோஸ் நூற்று முப்பது ரூபாய்க்கும், கேந்தி எழுபது ரூபாய்க்கும், அரளிப்பூ இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பூக்களின் விலை அதிகரிப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.